பொது தமிழில் 8ஆம் வகுப்பு இயல் 3ல் நோயும் மருந்தும், வருமுன் காப்போம், தமிழர் மருத்துவம், இதில் மொதல் 3 டாபிக் போன வீடியோலேயே பார்த்துருப்போம். இன்னும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பொது தமிழுக்கான 8000 கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தலைக்குள் ஒரு உலகம், எச்சம், இந்த ரெண்டு டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக 49 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த டாப்பிக்கோட பொது தமிழில் 8ஆம் வகுப்பு இயல் 3 முழுவதுமே பார்த்துட்டோம். தலைக்குள் ஓர் உலகம், இதில் மொத்தமாக 26 வினாக்கள் தான் இருக்குது. சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன். சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன். மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் முக்கிய பங்காற்றியவர் சுஜாதா. என் இனிய எந்திரா என்ற நூலை எழுதியவர் சுஜாதா. மீண்டும் ஜீனோ என்ற நூலை எழுதியவர் சுஜாதா. ஸ்ரீரங்கத்து தேவதைகள் என்ற நூலை எழுதியவர் சுஜாதா. தூண்டில் கதைகள் என்ற நூலை எழுதியவர் சுஜாதா. சுஜாதா எழுதிய நூல்கள் எவைன்னு கேட்டாங்கன்னா என் இனிய எந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள். எத்தனை நிமிடத்திற்கு ஒரு முறை மனநிலை மாறுகிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்? 90 நிமிடத்திற்கு. சராசரி மனிதன் தன் வாழ்நாளில் எத்தனை வருடங்கள் தூங்குகிறான்? 20 வருடங்கள். சராசரி மனிதன் தன் வாழ்நாளில் எத்தனை வருடங்கள் தூங்குகிறான்னா 20 வருடங்கள். மனிதன் வாழ்நாளில் எத்தனை லட்சம் கனவுகள் காண்கிறான்? 3 லட்சம் கனவுகள். மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எத்தனை மில்லி குருதி தேவைப்படுகிறது? 800 மில்லி குருதி. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எத்தனை மில்லி குருதி தேவைப்படுகிறதுனா 800 மில்லி குருதி. இப்பிரபஞ்சத்திலேயே மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் மனித மூளை. மனித மூளையில் உள்ள செல்களின் எண்ணிக்கை ட்ரில்லியன். மனித மூளையில் உள்ள செல்களின் எண்ணிக்கை ட்ரில்லியன். மனித மூளையில் எத்தனை கோடி நியூரான்கள் உள்ளன? 10,000 கோடி. மனித மூளையானது எத்தனை பகுதிகளை கொண்டது?
3 பகுதிகள். மனித மூளையானது எத்தனை பகுதிகளை கொண்டதுன்னா 3 பகுதிகள். நம் உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளையும் வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துவது சிறுமூளை. மூக்கு மற்றும் கண்ணின் முடிவு எங்கு உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. முன்மூளை. மூக்கு மற்றும் கண்ணின் முடிவு எங்கு உள்ளதுன்னா முன்மூளை. மூளை உடம்பின் எடையில் எத்தனை பங்கை கொண்டுள்ளது? 1/50 பங்கு. மூளை உடம்பின் எடையில் எத்தனை பங்கை கொண்டுள்ளதுன்னா 1/50 பங்கு. மூளையானது உடம்பிற்கு தேவைப்படும் உயிர் வளியில் குருதியில் எத்தனை பங்கை எடுத்துக்கொள்கிறது? 1/5 பங்கு. இருமல், தும்மல், கொட்டாவி, வாந்தி ஆகிய தன்னிச்சையான செயல்களை செய்யும் உறுப்பு முதுகுத்தண்டின் குறுக்கு இணைப்புகள். இடது பக்க மூளையின் மற்ற வேலைகள் பேச, எழுத, கணக்கிட, தர்க்க ரீதியில் சிந்திக்க. இதில் அனைத்துமே சரிதான். இடது பக்க மூளையின் மற்ற வேலைகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. பேச, எழுத, கணக்கிட, தர்க்க ரீதியில் சிந்திக்க. இடது பக்க மூளை எவற்றையெல்லாம் பார்த்து கொள்கிறது? அறிவாற்றல், பிரச்சனைகளை அலசுதல், சதுரங்கம். இதில் அனைத்துமே சரிதான். இடது பக்க மூளை எவற்றையெல்லாம் பார்த்து கொள்கிறதுனா அறிவாற்றல், பிரச்சனைகளை அலசுதல், சதுரங்கம். இதில் அனைத்துமே சரிதான். மூளையின் எந்த பகுதியில் நாம் வடிவங்களை உணர்கிறோம்? வலது பகுதியில். கவிதை எழுதுவது, படம் போடுவது, நடனம் ஆடுவது, நடிப்பது போன்றவை மூளையின் எந்த பகுதியில் நடைபெறுகிறது? வலது பகுதியில். மூளையின் வலது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகம் உள்ளவர்கள் நடிகர்கள், பாடகர்கள், நடன கலைஞர்கள், இசைக்கருவிகளை கையாளுபவர்கள். இதில் அனைத்துமே சரிதான். மூளையின் இடது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகம் உள்ளவர்கள் பட்டய கணக்கர், கணக்கு ஆசிரியர், இந்திய ஆட்சி பணிக்கு படித்தவர். இதில் அனைத்துமே சரிதான். மூளையின் இடது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகம் உள்ளவர்கள் யாருன்னா பட்டய கணக்கர், கணக்கு ஆசிரியர், இந்திய ஆட்சி பணிக்கு படித்தவர்கள். இதில் அனைத்துமே சரிதான். யாருக்கு முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம்?
மனிதனுக்கு. அடுத்தது எச்சம். இதில் மொத்தமாக 23 வினாக்கள் தான் இருக்கு. மடை திறந்த வெள்ளம் போல என்ற உவமை தொடருக்கு பொருத்தமான பொருள் கேட்டிருக்காங்க. தடையின்றி மிகுதியாக. மடை திறந்த வெள்ளம் போல தடையின்றி மிகுதியாக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்ற உவமை தொடருக்கு பொருத்தமான பொருள் கேட்டிருக்காங்க. வெளிப்படைத்தன்மை. உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்ற உவமை தொடருக்கு பொருத்தமான பொருள் கேட்டிருக்காங்க. வெளிப்படைத்தன்மை. காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல என்ற உவமை தொடருக்கு பொருத்தமான பொருள் கேட்டிருக்காங்க. தற்செயல் நிகழ்வு. காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல என்ற உவமை தொடருக்கு பொருத்தமான பொருள் கேட்டிருக்காங்க. தற்செயல் நிகழ்வு. பசு மரத்தாணி போல என்ற உவமை தொடருக்கு பொருத்தமான பொருள் கேட்டிருக்காங்க. எளிதில் மனதில் பதிதல். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல என்ற உவமை தொடருக்கு பொருத்தமான பொருள் கேட்டிருக்காங்க. எதிர்பாராத நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல என்ற உவமை தொடருக்கு பொருத்தமான பொருள் கேட்டிருக்காங்க. எதிர்பாராத நிகழ்வு. விழலுக்கு இறைத்த நீர் போல என்ற உவமை தொடருக்கு பொருத்தமான பொருள் கேட்டிருக்காங்க. பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல என்ற உவமை தொடருக்கு பொருத்தமான பொருள் கேட்டிருக்காங்க. ஒற்றுமையின்மை. பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம். பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எதுனா எச்சம். எச்சத்தின் வகைகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. பெயரெச்சம், வினையெச்சம். எச்சம் எத்தனை வகைப்படும்னா 2 வகைப்படும். என்னென்னா பெயரெச்சம், வினையெச்சம். பெயரெச்சம் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். பெயரெச்சம் எத்தனை வகைப்படும்னு கேட்டிருக்காங்க. 2 வகைப்படும். என்னென்னா தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். பெயரை கொண்டு முடியும் எச்சம் எதுனா பெயரெச்சம். இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. படித்த மாணவன் பெயரெச்சம். இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. படித்த மாணவன் பெயரெச்சம். வினையெச்சம் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். வினையெச்சம் எத்தனை வகைப்படும்னா 2 வகைப்படும். என்னென்னா தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். அடுத்தது இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. படித்து முடித்தான் வினையெச்சம். போன இதில் என்ன பார்த்தோம்னா படித்த மாணவன்னு பார்த்தோம், அது வந்து பெயரெச்சம். இதில் வந்து படித்து முடித்தான்னு கொடுத்துருக்காங்க, வினையெச்சம். செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம். செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் எதுனா தெரிநிலை பெயரெச்சம். செயலையோ காலத்தையும் தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம். செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் எதுனா குறிப்பு பெயரெச்சம். செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம். காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம். காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சம் எதுனா குறிப்பு வினையெச்சம். ஒரு வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். ஒரு வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது எதுனா முற்றெச்சம். கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பெயரெச்சம் எதுனா பார்த்த. குறிப்பு வினையெச்சம் எதை வெளிப்படையாக காட்டாது? காலத்தை. குறிப்பு வினையெச்சம் எதை வெளிப்படையாக காட்டாதுன்னா காலத்தை. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. நடந்து வினையெச்சம், பேசிய பெயரெச்சம், எடுத்தனன் உண்டான் முற்றெச்சம், பெரிய குறிப்பு பெயரெச்சம். நடந்து வினையெச்சம், பேசிய பெயரெச்சம், எடுத்தனன் உண்டான் முற்றெச்சம், பெரிய குறிப்பு பெயரெச்சம். ஆப்ஷன் வந்து டி இந்த ஆன்சர். இதோட பொதுத்தமிழில் 8ஆம் வகுப்பு இயல் 3 முழுவதுமே பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் இயல் 4 பார்க்கலாம்.